வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கி வந்து தூய்மை பணியாளர்களுக்கு நேற்று நோட்டீஸ் கொடுத்து இன்றைக்கி வந்து நீதிமன்றம் வந்து நீங்கள் காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க காலி பண்ணக்கூடிய வேலைகள் ஜுரூராக நடந்துவிட்டது. அநேகமாக சீக்கிரம் முடிந்துவிடும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அந்த காலி பண்ணுறதுக்கு வந்து இன்றைக்கி காவல்துறையினர் அவங்ககிட்ட பேசுகிறதெல்லாம் இன்றைக்கி ஊடகங்களில் வரும்போது சாப்பாட்டுக்காக, ஒருவேளை சாப்பாட்டுக்காக அவங்க பெருசாக சம்பாதிக்கலைங்க. ஒரு நாளைக்கு 700 ரூபா சம்பளம். இந்த 700 ரூபா சம்பளத்துக்காக இவ்வளோ பெரிய பஞ்சாயத்தா? கோடி கோடியாக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் போகிற கார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ சொல்கிறாருல, 14 கோடிக்கு காரே வச்சுருக்காங்க. ஏழை மக்கள்கிட்ட 14 ரூபா கூட இல்லை. அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட உங்கள் வீரத்தை காமிக்கிறீங்களேங்கும்போது ரொம்ப வருத்தமாகுது. இதில் யாருக்கு என்ன ஆதாயம்? 2700 கோடிக்கு ராம்கி நிறுவனத்துக்கு கொடுக்குறீங்களே, அந்த ராம்கி நிறுவனத்துக்கு 2700 கோடி கொடுக்கறது வந்து ஒரு தூசு கூட இல்லாத சென்னை ஆகணும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம் இருக்குல்ல, அது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க. சிங்கார சென்னை ஆகணும்னு ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருக்கும்போது சொன்னார். இது வரைக்கும் சிங்கார சென்னை ஆயிருக்கா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் எந்த ரோட்டில் போங்க, சாதாரணமாக ஒரு ஆட்டோவில் ஒரு ஆட்டோ தொழிலாளியோ யாரோ ஒருத்தர் வண்டியில் போகும்போது அவங்க ஒதுங்கும் இடமும் கூட இல்லை. நீங்கள் வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒதுங்கும் இடம்னே வச்சுருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல இடத்துல கழிப்பறைகள் இருக்கிறது. அது எல்லாம் தனியாரால் பராமரிக்கப்படுறதுக்கு அதுக்கும் நீங்கள் டெண்டர் விட்டுட்டீங்க. சீமான் சொல்கிற மாதிரி அரசாங்கம் வந்து சாராயம் விற்கும், ஆனால் இந்த மாதிரி அத்தியாவசிய விஷயத்தை தனியாருக்கு விட்டுரும். இதுதான் சூப்பர் திராவிட மாடல். மறுபடியும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இதுக்கு முன்பு எத்தனையோ ஆட்சிகள் இருந்திருக்கிறது. அப்பெல்லாம் பல அவலங்கள் நடந்திருக்குது, இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் இந்த மாதிரி, அதாவது என்னன்னா, நம்மெல்லாம் செய்ய தயங்குற விஷயத்தை செய்யக்கூடிய ஒருவர்கள். இப்போ நம்ம சாதாரணமாக வந்து கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதாகணும் இதாகணும்னு சொல்லுவோம். யாராவது துப்புரவு தொழிலாளர்கள் ஆகணும்னு விருப்பப்பட்டா பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய அசிங்கத்தெல்லாம் எடுக்கக்கூடியவர்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை, நமக்கு ஒன்றும் புரியல. என்ன பேச்சுவார்த்தை நடத்துறீங்க? எட்டுக்கட்ட பேச்சுவார்த்தை, என்ன பேச்சுவார்த்தை? அவங்க சோத்துக்காக இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு அவங்க கீழே வேலை செய்யுன்னு சொல்றதுக்கு நீங்கள் யார்? உங்கள் வேலையை நாங்கள் வந்து வேற ஆள்கிட்ட கொடுக்கலாமா? உங்கள் வேலையை தனியார் கொடுக்கலாமா? கவுன்சிலர் வேலையெல்லாம் கொடுத்துடலாமா? எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? நியாயம் மனசாட்சிங்கிறதே ஒன்றும் இல்லைங்களா? நீங்கள் பார்த்துட்டு இருக்க திமுக கமெண்ட் போடுறவங்கள பார்த்தா நம்ம ரொம்ப சிரிப்பாகுது. ஏங்க நீங்கள் மற்ற விஷயத்துக்கு குறை சொல்லுங்கள், நம்ம திமுக பார்த்து மற்ற விஷயத்தில் நம்ம குறை சொல்லும் போது நீங்கள் என்னை பற்றி திட்டலாம், அதுலையாவது ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் துப்புரவு தொழிலாளர்கள் நீங்கள் தான் வாக்குறுதி கொடுத்தீங்க சார். நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்களா இல்லையா? கரெக்டுங்களா? நீங்கள் அரசு ஊழியருக்கு கொடுக்கும் போது கூட நமக்கு இவ்வளோ கோவம் வரல. சரிங்க, அரசு ஊழியராவது படித்தவங்க, நாளும் தெரிஞ்சவங்க, அவங்க வந்து இந்த அரசை நம்பிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொஞ்சம் கூட, ஓய்வூதியம் கீவூதியம் எதுதோ வருது, அதையும் இல்லைன்ட்டீங்க, அதுக்கு தான் போராட்டமே பண்ணுறாங்க. அவங்க ஏதாவது காசாவது கிடைக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப எளிய மக்கள், அதாவது படிப்பறிவு இல்லாத மக்கள், இவங்க கிட்ட போய் வந்து நீங்கள் வந்து காலி பண்ணுங்க, இது ரொம்ப தப்பு, எப்போ வாக்குறுதி கொடுத்தேன், இதெல்லாம் என்னங்க பேச்சு? இதெல்லாம் சமூகத்தை பாதிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? யார் இந்த ஆணவமான பேச்சு உங்களுக்கு சொன்னது? வெளிப்படையாக சொல்லுங்க. எந்த ஒரு பொதுமக்களையாவது கூப்பிட்டு கேளுங்க. 2700 கோடி ராம்கிக்கு கொடுத்ததுல இவங்களுக்கு ஒரு ரூபா கூட லாபம் இல்லைன்னு, அமைச்சருக்கு லாபம் போலன்னு மக்கள் சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
100% எடுத்தால் 100% மக்களும் சொல்லுவாங்க, இல்லைங்க உங்களுக்கு ஏதோ இருக்குங்க, ஆதாயம் இல்லாமலாம் பண்ண மாட்டாங்க. இப்போ என்ன வெளியில் உடன்பிறப்புகள் சில பேர், இதையும் சில பேர் உடன்பிறப்புகள் சொல்கிறாங்க, இல்லைங்க சிங்கார சென்னை ஆகணுங்க, தனியார்கிட்ட கொடுத்தாதாங்க ஒழுக்கமாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், தனியார் பேங்க்குக்கு போங்க, எவ்வளோ கவனிக்கிறாங்க பார்த்தீங்களா? தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, எப்படி கவனிக்கிறாங்க பார்த்தீங்களா? சரிங்க, முதலாளித்துவம் இல்லாத தமிழகத்தை படைப்போம்னு சொல்லி தானே கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. நான் வந்து திமுக காரனாக இல்லாவிட்டால் கம்யூனிஸ்டாக இருப்போம்னு கலைஞர் அவர்கள் சொல்கிறாரே, தந்தை பெரியார் கலைஞர் வழி வந்தவர்கள் நீங்கள் சொல்கிறீங்களே, கொஞ்சம் யோசனை பாருங்க. அதாவது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த தீட்சிதர்கள்ட்ட உங்கள் வீரம் செல்லுபடி ஆகுதா? அங்கே போய் சேகர் பாபு எப்படி நிற்கிறாரு? தீட்சிதர்கள் எப்படி நிற்கிறாங்க? 10 பேர் இருக்க தீட்சிதர் சேகர் பாபு எப்படி தொங்கல்ல விடுறாங்க? ஏழை மக்கள்லாம் உங்களுக்கு இழிச்சவாயங்க, அவங்க என்ன வேணால் பேசலாம், என்னங்க நியாயம் அது? கொஞ்சம் யோசனை பாருங்க. மேயரோ அமைச்சரோ நீங்கள்லாம் யார்? மக்களால் ஓட்டு போட்டவங்க தானே. நேரம் வானத்துலேருந்து கூச்சா வந்தீங்க. யார் இந்த அதிகாரம் உங்களுக்கு கொடுத்தது? இப்படி ஒரு பேச்சு நீங்கள் தன்மையாக முதல்ல பேசணும் இல்லைங்க. எத்தனையோ அமைச்சர்கள் இருக்கார், KN நேருலாம் இருக்கார், அவர் இந்த மாதிரி பேசுகிறாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இந்த பிரச்சனையில், இந்த மக்கள் பிரச்சனை இந்த மாதிரிலாம் பேசுகிறாரா? ஐயா முதலமைச்சர் துணை முதல்வர் இருக்கார், அவங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்களா? இப்போ சேகர் பாபுவோடைய இப்படிங்க, சேகர் பாபுன்னு சொன்னாலே மக்களுக்கு ஒரு கோவம் வருது இருக்கு இயற்கையாக தெரியுமா? தமிழ்நாட்டில் சில பேர் பேர் சொன்னால் கோவம் வரும். ஆளுநர் அண்ணாமலை கூட பிரச்சனை இல்லை, ஆளுநர் மோடி, அதன் வரிசையில் இப்போ சேகர் பாபு இணைஞ்சிட்டு இருக்கார். அன்னைக்கு அவர் பேசுனதெல்லாம் ரொம்ப தவறான வார்த்தை. நமக்கு தெரிஞ்சு அவர் வந்து தெரிஞ்சு பேசினாரா நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேது, ஏன் இப்படிலாம் பேசுகிறார் அவர்? அப்போ இயற்கையிலே நிறைய சந்தேகங்கள் இருக்குது. யாரை காப்பாற்ற இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க? கேட்டால் வந்து சேகர் பாபு பொறுப்பு, இந்த ஏரியாவுடைய பொறுப்பு அமைச்சர், நமக்கு ஒன்றும் புரியல. அப்போ வந்து நம்ம வந்து இவர் நம்ம நேரு அவர்களுடைய ஏரியாவில் ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு ஆன்மீக துறையில் ஒரு கோயிலில் பிரச்சனை, ஸ்ரீரங்கம் கோயிலில் பிரச்சனை. அப்போ வந்து நேரு அவர்கள் போவாரா, நம்ம இவர் போவாரா, சேகர் பாபு போவாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க. ஏன்னா என் ஏரியா உள்ளே வராதிங்க, நான் தான் பஞ்சாயத்து பண்ணுவேன் அப்படின்னு இவர் உள்ளே இருக்கிறது. இன்னொன்று மேலிடம் இவர் அனுப்புது. ஏன் அனுப்புதுன்னா அதுக்கு சில பசைகள் காரணம். ஏன்னா அவரை வச்சு இன்னும் சிக்கலாக வரும். அதாவது இன்னைக்கு இவங்க அவங்க சார், ஏதாவது என்னன்னா இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப சாதாரண நினைக்கிறாங்க. இவங்க நினைக்கிறது என்ன, எல்லாம் ஓட்டு கணக்கு. இந்த ஜாதியை நம்ம கை வச்சோம்னா இந்த ஓட்டு போயிடும், அந்த ஜாதியை கை வச்சா அந்த ஓட்டு போயிடும், அதை கை வச்சா இது ஓட்டு போயிடும். ஆனால் இது என்ன அப்படின்னா இது வந்து கம்மியான எண்ணிக்கை. இவங்களெல்லாம் ரொம்ப அதிகபட்சமாக 10,000 பேர் இருப்பாங்களா, போனால் போகுது, நமக்கு அதுதான் முக்கியம். இவங்களை இன்னொன்று எளிய மக்கள், இவங்களை விரட்டுறது சகஜம். முதல்ல இவங்க பெரிய அசால்ட்டாக விட்டுட்டாங்க. ரிப்பன் பில்டிங்கில் இவங்க இருக்கும்போது என்ன நினச்சாங்கன்னா, இதெல்லாம் 2 நாள் பண்ணுவாங்க சார், அன்று அடங்காச்சுங்க, 3வது நாள் நம்மகிட்ட வரும்னு நினச்சாங்க. வரல. அதையும் தாண்டி பொதுமக்களுடைய அமோக ஆதரவு. இந்த ஜல்லிக்கட்டு மாதிரி ஆயிரும் பொழுது இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா எல்லாரும் அதான் சொல்கிறாங்க, ஜல்லிக்கட்டு மாதிரி மக்கள் ஒன்று திரண்டு போயிடுவாங்க பொழுது. என்னங்க எவ்வளோ நாளுங்க பொறுத்து இருக்கிறது? அதாவது சும்மா சாதாரணமாக நம்ம சில நடிகைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எதுக்கும் வரமாட்டாங்க, அவங்கெல்லாம் வராங்க. என்னங்க நியாயம்? இப்போ நம்மளாம் ஏங்க பேசுகிறோம்? நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் யாருமே பேசுறது நமக்கு வழக்கம் இல்லை. இருந்தாலும் சில சேகர் பாபு பற்றிலாம் நம்ம ஏன் பேசுகிறோம்னா தாங்க முடியல.
எல்லாம் ஒரு அளவுக்கு தானேங்க. ஒரு அளவுக்கு மிஞ்சினால் அவர் தான் நெஞ்சு. ஒரு அளவுக்கு நீங்கள் பண்ணலாம். நீங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டு எங்கே வாக்குறுதி கொடுத்தேன் அப்படின்னு அந்த ஸ்டைலில் கேட்குறீங்க பாருங்க, அது ரொம்ப தவறான. அதில் பார்க்கக்கூடிய மக்கள் அப்போ என்னன்னா திமுகவை ஒரு பெரிய முட்டு சந்தில் கொண்டு போய் நிறுத்திட்டீங்க. இப்போ அடுத்த கட்டம் என்ன ஆகும்? துப்புரவு தொழிலாளருக்கு வேற ஒரு இடத்த நீங்கள் அலாட் பண்ணுவீங்க. ஏன்னா கோர்ட்டு சொல்லிடுச்சு. இப்போ காலி பண்ண சொல்லுவீங்க, காலி பண்ணிடுவீங்க, வேற ஒரு இடம் கொண்டு போவீங்க. அங்கே எந்த மக்களையும் விட மாட்டீங்க. அது ஆள் நடமாட்டம் இல்லாமல் ஏரியா இருக்கும். அவங்க பிரச்சனை வராது. 2 நாள் பேசுவோம், அதுக்கப்புறம் வெவ்வேறு மேட்ரு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களே போயிடுவாங்க. எத்தனை நாள் இவங்க இருப்பாங்க? இன்னும் எத்தனை நாள் சார் அவங்க போராட்டம் பண்ணுவாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. எப்பயுமே வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பின்னு எம்ஜிஆர் பாட்டு இருந்தாலும் வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டம் ஆகிட்டு இருக்குது. மோடி வச்சது தான் தேர்தல் ஆணைய சட்டம், தேர்தல் ஆணையம் வச்சது தான் நாட்டினுடைய சட்டம். வலிமை உள்ளவன் அவன் சொல்றது தான். அதே போல எளிய மக்களின் மீது நீங்கள், அதாவது என்னன்னா உங்களோட நேருக்கு நேர் எதிர்த்து சண்டை போடுறாங்க, அவங்ககிட்ட நீங்கள் சண்டை போடுங்க. இது நம்ம கமலாலயத்தில் உட்காந்துட்டு அண்ணாமலையை அரெஸ்ட் பண்ணி பார், நான் இங்கேயே சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துருக்கேன், அரெஸ்ட் பண்ணி பாருன்னு சொன்னார். அரெஸ்ட் பண்ண முடிஞ்சதா? ஹெச் ராஜா ரொம்ப கேவலமாக எல்லாத்தையும் திட்டுறாரு, அரெஸ்ட் பண்ண முடிஞ்சதா? அவங்கக்கிட்ட உங்க வீரத்தை காட்டணும் சார். எளிய மக்கள்கிட்ட போய் உங்க வீரத்தை காட்டுறீங்க, இது என்ன சரியான வாதமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. முதலமைச்சர் இதில் தலையிட்டு ஒரு அமைச்சரை கூப்பிட்டு, ஏங்க அவங்கள்ட்ட 10 பிரச்சனைனா ஒரு 2-3 கண்டிஷனை ஒத்துக்கோ வைங்க, இப்போதைக்கு தனியார்ட்ட விட வேணாம், எலெக்ஷன் முடிஞ்சோன்னா பார்த்துக்கலாம் சொல்லிக்கலாமா? இது எப்படி அணுகணும்? ஒரு முதலமைச்சர்னா என்னங்க பண்ணணும்? என்னப்பா ரிப்பன் பில்டிங்கில் இத்தனை நாளாக போயிட்டு இருக்குது, என்னப்பா பிரச்சனை? இல்லைங்க நம்ம 2700 கோடிக்கு ராம்கிக்கு ஒப்பந்தம் போட்டோம், வேணான்னு சொல்லுப்பா, நம்ம எலெக்ஷன் முடிஞ்சோன்னு பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எப்படியோ அப்படியே அது தொடரட்டும். ஏற்கனவே ஸ்மார்ட் மீட்டர் டெண்டரில் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர் நீங்கள் விட்டீங்க, அதானி வந்து எடுத்ததா ஒரு செய்தி வந்தது, அதானிக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டீங்க. நடுவில் அதானி மேட்ரு அமெரிக்கா சொல்லிட்டாங்க. அமெரிக்காலேருந்து ஒரு அறிக்கை வந்தது, என்ன, தமிழ்நாடு சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களில் அதானி வந்து பணம் வாங்கிட்டாரு சொன்னச்சா வந்துச்சா இல்லையா? உடனே இங்கே இருக்கக்கூடிய திமுக கவர்மெண்ட் அலர்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம அதானிக்கு டெண்டர் கொடுத்தா வரக்கூடிய தேர்தலில் ஓட்டு கிடைக்காது, போன எம்பி தேர்தலில் உடனே நிறுத்துங்க, ஸ்டாப் பண்ணீங்களா இல்லையா? ஏன் ஓட்டு? அப்போ அதானின்னு ஒன்று ஓட்டு, இங்கே இருக்கக்கூடிய ஏழைகள்னா அதை பற்றி யோசிக்க மாட்டீங்க, என்ன அர்த்தம் அது? ஏன்னா இவங்க எண்ணிக்கையில் கம்மி, அது வந்து ஸ்மார்ட் மீட்டர் அதானின்னா பெரிய மேட்டர் ஆகுது. அப்போ இந்த எளிய மக்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு வந்து ரொம்ப இலக்காரமாக இருக்கிறதா அப்படின்னு தான் கேட்க தோணுது. மறுபடியும் சொல்கிறோம், இதில் வந்து திமுகவுடைய, அதாவது எவ்வளவோ திமுக வந்து இன்னைக்கு வந்து தமிழக மக்களுக்கு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம்னு சொன்னாலும் இந்த எளிய மக்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது இவங்க ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய காரணியாக அமையுது. ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல, 4 போலீஸ்காரங்க சேர்ந்து திருபுவனம் மேட்டரில் 4 போலீஸ்காரங்க சேர்ந்து ஸ்டாலினை முட்டு சந்தில் நிறுத்திட்டாங்கன்னு. இதே மாதிரி மரக்காணம் சம்பவம் ஆகட்டும், கள்ளக்குறிச்சி சம்பவம் ஆகட்டும், ஞானசேகரன் விஷயமாகட்டும், ஈசிஆரில் கொடி கட்டுற விஷயமாகட்டும், ஆவண படுகொலை ஆகட்டும், இப்படி இந்த ஆட்சிக்கான அவலங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு மேட்டர் 2 மேட்டர் பேசலாம், பல மேட்டர் பேசுறதுக்கு இருக்குது. இந்த ஆட்சியை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இவர்கள் வெற்றி பெற்றுட்டார்கள், நீதிமன்றம் இவர்களுக்கு நல்ல தீர்ப்பை கொடுத்துருச்சு, நீதிமன்றம் வந்து பாருங்க அவங்களை அப்புறப்படுத்திட்டாங்க அப்படின்னு நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடலாம். இல்லை இவர்கள் தோற்று கூட போகலாம், தூய்மை பணியாளர்கள் தோற்று கூட போகலாம், ஏன்னா வலிமை உள்ளவர்கள் வச்சதுதான் சட்டம் ஆகுது, தோற்று கூட போகலாம். ஆனால் உங்கள் கூட்டணி கட்சியினர் இருக்காங்கல்ல, அவர்களை இந்த மக்கள் மன்னிக்க மாட்டார்கள், உங்களையும் மன்னிக்க மாட்டார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வரக்கூடிய தேர்தல் இதெல்லாம் மக்கள் மறப்பார்கள் நினைக்கிறார். மக்கள் எதையும் மறக்க மாட்டார்கள். இது வேற மாதிரி போயிட்டு இருக்குது. இது நிலவரம் தெரியாமல் முதலமைச்சர் எல்லா ஊருக்கும் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. முதலமைச்சரை இவங்க எல்லாம் சேர்ந்து நல்லா ஏமாத்துறாங்க. இதெல்லாம் முடிந்த பிறகுதான் முதலமைச்சருக்கு தெரியும். அப்போ ஆட்சி பறி போயிருக்கும். இப்போ மறுபடியும் சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்து ஆட்சிக்கு வந்து இதே மாதிரி நீங்கள் வாக்குறுதி கொடுப்பீங்க, எதையும் செயல்படுத்த மாட்டீங்கிற எண்ணம் மக்களுக்கு வந்துருச்சா இல்லையா? அரசு ஊழியர்களுடைய வாக்குறுதி செயல்படுத்தலை, ஆசிரியர்கள் வாக்குறுதி செயல்படுத்தலை, நம்ம சொல்லிக்கிட்டே போயிட்டோம். எந்த வாக்குறுதியை நீங்கள் செயல்படுத்தினீர்கள்? விவசாயிகள் மேலே குண்டாஸ் போடுறது, பரந்தூரை கட்டியே ஆகணும் ஒத்த காலில் நிற்கிறீங்க. பரந்தூருக்கு கட்டியே ஆகணும் அப்படி நிதியே இல்லை, ஆனால் பரந்தூரில் இருக்கவங்களுக்கு கட்டியே ஆகணும் அவ்வளோ ஆர்வம் காட்டுறீங்க. 8 வழிச்சாலையை அமைக்கும் போது நீங்கள் தான் பொங்குனீங்க. 8 வழிச்சாலையை வந்து ஐயோ மக்களுடைய விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும், 8 வழிச்சாலையை நீங்கள் ஆதரிக்கிறீங்க. என்ன காரணம்? எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுதா? கேட்டால் எடப்பாடி பழனிசாமி அடிமை எடப்பாடிங்கிறீங்க. எடப்பாடி உங்கள் அடிமைங்கிறாரு. மக்கள் சொல்கிறாங்க நீங்கள் 2 பேரும் அடிமைங்கிற மாதிரி மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. எடப்பாடியாவது பரவாயில்ல, நீங்கள் ரொம்ப மோசம்ல மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ நீங்கள் எடப்பாடி பற்றி பேசுவதற்கு என்ன உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்குன்னு மக்கள் கேட்குறாங்களா இல்லையா? மறுபடியும் சொல்கிறோம், அம்பலப்பட்டு நிற்கிறது. விரைவில் இதற்கு ஒரு நல்ல முடிவு ஏற்படும். தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.